அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லாரும் சந்தோஷமான முறையில இந்த ரமதானை ஒவ்வொரு நாளும் கடந்துட்டு இருக்கோம். ஒரு நாள் முடியும் போது இந்த ரமதான் இவ்வளோ ஃபாஸ்டா முடியுதே, நோன்பு இப்பதான் வச்ச மாதிரி இருக்கு, முடிஞ்சிருச்சு அப்படின்ற கவலை தவிர வேற எந்த ஒரு கவலையும் நமக்கு இருக்கிறது இல்லை. அது மட்டும் தான் நமக்கு ரொம்ப மெஜாரிட்டியான கவலையா இருக்கு. ஏன்னா காலம் சுருங்கிட்டனால நோன்பு எந்த வேகத்துல போகுது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. இப்போ இந்த ரமதானை பொறுத்தவரை நம்ம அஞ்சு நாள் கடந்துட்டு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ஆறாவது நாள்ல நம்ம இன்னைக்கு நோன்பு வைக்க போறோம். இப்போ நம்மளோட நிலை எப்படி இருக்கு அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு விஷயத்த பழகிட்டோம் அப்படின்னா அதோடைய அந்த ஃபர்ஸ்ட் காட்டின இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிடும். அப்படிதானே? முதல் நாள் ரமதான்ல இன்னைக்கு நான் கண்டிப்பா வந்து இந்த ரமதான்ல முழுக்க நான் குர்ஆனை முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு ஃபோர்ஸ் இருந்திருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி பேஜ் எப்படியாவது நான் படிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்ப்ளிட் பண்ணி அஞ்சு பேஜா, பத்து பேஜா, இருபது பேஜா நம்ம முடிச்சுட்டு இருந்திருப்போம். So first day, second day, third day இன்னைக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டவுன் ஆகுறதை நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அப்படியே ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அப்படியே கொஞ்சம் மிடில் அப்படியே டவுன் ஆகும், கடைசியில கடைசி பத்திர இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ஆனா இப்போ இப்படி குறையும் போது நம்மளோட அமல்களும் குறையிறத நம்மளால நோட் பண்ண முடியும். நமக்கு தெரியும் குர்ஆன்ல ஒரு எழுத்து ஓதுனா பத்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு. ஆனா அந்த பத்து நன்மை கிடைக்கும் இருந்தாலும் ஆஹ் கொஞ்சம் டயர்டா இருக்கு, ஆஹ் டெய்லியும் தானே ஓதுறேன், அப்புறமா கடைசி பத்துல ஓதிக்கிறேன் அப்படின்ற ஒரு சோர்வு நமக்குள்ள ஏற்பட ஆரம்பிக்குது. நமக்கு முன்னாடியே தெரியும் ஷைத்தான்கள்லாம் கட்டி போடப்பட்டிருக்கு அப்படின்னு. அப்ப யார் நமக்கு இந்த சோம்பேறித்தனத்தை கொடுக்குறது அப்படின்னா நம்மளோட நஃப்சு தான். நஃப்சுல் அம்மாரா என்ன செய்யறான் அப்படின்னா தப்பான விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டே இருப்பான். தப்பான விஷயம்னா தப்பு செய்யின்னு சொல்றதை விட அந்த ஸ்பீடை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிடலாம். அமல் செய்யணும், சதக்கா கொடுக்கணும், நான் குர்ஆன் படிக்கணும், குர்ஆனை நான் புரிஞ்சுக்கணும், அதன்படி என் வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்றதுல அந்த சலிப்பை கொஞ்சம் கொஞ்சமா ஏற்படுத்தி அல்லாஹ் கிட்ட இருந்து தூரமாக்க ட்ரை பண்ணணும். ஆனா நம்ம என்ன செய்யணும், கரெக்டா அந்த நேரத்துல விழிச்சுக்கணும். இல்ல எனக்கு போர்லாம் இல்லை, எனக்கு டயர்ட்லாம் அடிக்கல, நான் அதிகமா படிக்கணும், இன்னும் நிறைய அமல் செய்யணும், ஒவ்வொரு நாள்ல இதை விட இன்னும் அதிகமா அமல் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கணும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ கபத், மனுஷனை கஷ்டத்துல இருக்க மாதிரி தான் நான் படைச்சிருக்கேன். அவனுக்கு வந்து எப்பவுமே ஒரு விதமான கஷ்டம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அவனுக்கு எல்லாமே கொடுத்திருந்தாலும் கஷ்டம்தான் இருக்கும், இல்ல ஏதோ கொடுக்காம நான் வச்சிருந்தேன் அப்படின்னாலும் அது கஷ்டம்தான் இருக்கும். எல்லாத்தையுமே நான் இந்த உலகத்துல கொடுத்துட மாட்டேன், சொர்க்கத்துல தான் கொடுப்பேன். ஸோ அப்போ ஒண்ணு இருந்தா ஒண்ணு இருக்காது அப்படின்னு சொல்றான். ஸோ நமக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா உடல்ல ஆரோக்கியம் கொஞ்சம் கம்மியா இருக்கும், இதை கொஞ்சம் ஏதாவது ஒரு வலி இருக்கும், பிரச்சனை இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கும், ஓய்வு ஓய்வு இருக்கா அப்படின்னு பார்த்தா வேலை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஏதாவது ஒண்ணு இருந்துட்டே தான் இருக்கும், அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாது. ஆனா இந்த காரணங்கள்லாம் நம்ம சொல்லாம நம்ம நம்மளோட வேலையை செய்யறோமா?
ஹுலிகல் இன்சான தொய்ஃபா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மனுஷனை நான் வீக்கா படைச்சிருக்கேன். அப்ப அவன் என்ன செய்வான்? காரணம் தேடிக்கிட்டே இருப்பான், எதுக்காவது ஒண்ணுக்கு இதை சொல்லி அப்படியே படுத்துக்கலாம், நம்ம நிம்மதியா படுத்துக்கலாம், தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமல்களை எப்படி குறைக்கிறது அப்படின்றது காரணம் தேடிட்டே இருப்பான். அந்த மாதிரி நம்ம தேடக்கூடாது இன்ஷா அல்லாஹ். அப்ப நம்ம கிளியரா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, அஞ்சு நாள் ஆனாலும் சரி, பத்து நாள் ஆனாலும் சரி, ரமதானுடைய கடைசி நாளாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு நாளும் எனக்கு தெரியும் அதுல இருக்கக்கூடிய நன்மை என்ன அப்படின்னு. அப்ப அந்த நன்மையை நான் மிஸ் பண்ணிடவே கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் நம்பிக்கையோடு நோன்பு நோக்கிறாங்களோ, ஒரு நாள் நோன்பு நோக்குறாங்க அப்படின்னா நரகத்திலிருந்து அவங்களை எழுபது வருடங்கள் அந்த முகத்தை அல்லாஹ் வந்து தூரமாக்குறான். எதற்காக? ஒரு நாள் நம்பிக்கையோடு அல்லாஹ்வுக்காக நோன்பு வச்சா. அப்ப நம்ம ஒவ்வொரு வருடமும் முப்பது நாள் நோன்பு நோக்கிறோம். முப்பதை தாண்டி ஆறு ஆறு நாள் நோன்பு, அப்ப முப்பத்தி ஆறு நோன்பு. அது முன்னூத்தி அறுபது வருடம் நம்ம சாரி முன்னூத்தி அறுபது நாள் ஒரு வருடம் நோன்பு நோற்றதாக அது கணக்கு எடுக்கப்படுறதுக்காக நம்ம நோன்பு நோக்கிறோம். அது இல்லாம நிறைய பல இதர நோன்புகள் நோன்பு நம்ம நோன்பு நோக்கிறோம். அப்ப இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா நரகத்துல இருந்து எவ்வளவு தூரம் ஆகும்? அப்ப நரகத்துல இருந்து தூரம் ஆகுறது சாதாரண விஷயமா? நெருப்பு நம்ம வீட்டுல இருக்கு அப்படின்னா அது பக்கத்துல நம்ம போக மாட்டோம். அது பக்கத்துல இருக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும், கைப்பற்றக்கூடாது, அது எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாது, அது சூடு கூட தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நம்ம பாதிப்பா இருக்கும். அப்போ நரகத்தை யோசிச்சு பாருங்க, சாதாரண நெருப்பு இல்ல, கற்களை கொண்டு எரிக்கப்படுற நரக நெருப்பு, அதை சுத்தி எவ்வளோ வெப்பம் இருக்கும். அப்போ அது பக்கத்துல கூட நெருங்கக்கூடாது அப்படின்னா இந்த நோன்பை நம்ம ஆயுதமா யூஸ் பண்ணிக்கணும் இன்ஷா அல்லாஹ். சோ அந்த நோன்பை முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு இன்னும் நிறைய அமல்கள் செய்யணும் அப்படின்ற அந்த ஆர்வத்தோடு ஒவ்வொரு நாளும் நம்ம ஸ்டெப் எடுத்து வைப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந் அந்த ஸ்டெப்ல முக்கியமான ஸ்டெப் என்னன்னா, நம்ம எந்த ஒரு வேலை இருந்தாலும், இப்போ ஒரு வேலை இருக்கு அப்படின்னா குர்ஆனை உட்கார்ந்து ரீட் பண்ண முடியல அப்படின்ற அந்த நேரம் குறையும். ஆனா நம்ம என்ன ஒரு வேலை இருந்தாலும் நம்மளால ஒரு விஷயம் செய்ய முடியும். என்ன அப்படின்னா திக்ர். நம்ம திக்ர செய்யறத ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளால இன்க்ளூட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அப்படிதானே? நம்ம வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, கிச்சன்ல குக் பண்ணிட்டு இருக்கோம், இல்ல பாத்திரம் கழுவுறோம், அப்பயும் நம்மளால திக்ரு செய்ய முடியும். இல்ல வீட்டுல நம்ம சும்மா படுத்திருக்கோம், அப்பவும் நம்மளால திக்ரு செய்ய முடியும். இல்ல வேலைக்கு போறோம், ஒர்க் பண்ண போறோம், அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அப்பவும் நம்மளால திக்ரு செய்ய முடியும். அல்லாஹ்வை நினைவு கூறுதல். சோ அப்படி நினைவு கூர்ந்துகிட்டே இருக்கிறதன் மூலமா நிறைய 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 நன்மைகளை சம்பாதிச்சுக்க முடியும். இப்ப கடல் நுரையளவு பாவம் இருக்கு, அந்த பாவங்கள் நீக்கப்படணும் அப்படின்னாலும் நம்ம திக்ர் செய்யணும். நம்ம திக்ர் செய்யும் போது பத்து அடிமைகளை வெளியே விடுறதுக்குரிய நன்மை கிடைக்குதா? அந்த திக்கரை ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்துருக்காங்க. என்னென்ன திக்ர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். மீசான் தராசு, நாளைக்கு நம்மளுடைய நன்மை தீமை எடை கணக்கிட போறாங்க. அந்த எடையில நன்மையோட எடை அதிகரிக்கக்கூடிய திக்கர். இந்த மாதிரி எவ்வளவு திக்கர்கள் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் வெறும் வார்த்தைகளாக இருக்கக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு திக்கர். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இது எல்லாமே திக்ர் அப்படின்னு தெரியும். ஆனா ஒரு நடவ ஒரே ஒரு தடவை நான் சுபஹானல்லாஹ் அப்படின்னு நான் சொல்லும் போது என்னோட உள்ளம் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் அதற்கான வேல்யூ. சுபஹானல்லாஹ் அல்லாஹ் தூய்மையாளன், அல்லாஹ் பரிசுத்தமானவன். அப்போ எவ்வளவு பரிசுத்தமானவன், நான் எப்படி இருக்கேன்? நான் சுத்தமானவன் கிடையாது, நான் தவறு செய்யக்கூடியவன், நான் ஒரு ஒரு அற்பமான இந்திரிய தொழில இருந்து வந்த ஒரு மனுஷன். ஆனா அல்லாஹ் பரிசுத்தமானவன். அல்லாஹ் எப்படி சுத்தமானவன்? எந்த படைப்புகள்ல இருந்தும் தேவையில்லாத ஒரு இறைவன். சோ அந்த இறைவனை நான் புகழ போறேன் அப்படின்னா என்னுடைய மனசார சுபஹானல்லாஹ் அப்படின்ற அந்த வார்த்தை வரும். அல்ஹம்துலில்லாஹ், நன்றியும் புகழும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது அப்படின்னா அந்த அந்த வார்த்தையை சொல்லும் போதே எனக்கு எப்படி இருக்கணும்? இப்ப நான் ஒரு சமையல் வந்து செஞ்சுட்டு இருக்கேன், குக் பண்ணிட்டு இருக்கேன், அந்த சாப்பாடு சாப்பிட போறேன். இந்த சாப்பாடை கொடுத்ததற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி, இதை சமைக்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அல்லாஹ்வுக்கு நன்றி. அப்ப அந்த அல்ஹம்துலில்லாஹ் வெறும் வாய் வார்த்தைகளா இல்லாம என்னோட வாழ்க்கையை சுத்தினதா இருக்கணும். இப்ப நான் ட்ரெஸ் போட்டிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ் இந்த ட்ரெஸ் எவ்வளவு அழகானதாக எனக்கு இருக்கு, எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருக்கு, இது எவ்வளவு என்னுடைய மானத்தை மறைக்குது, அல்ஹம்துலில்லாஹ் நன்றி அல்லாஹ், உனக்கு மட்டும்தான் புகழ் எல்லாமே உரியது. இதை படைச்சு எனக்கு அனுபவிக்க கொடுத்திருக்கையா அல்லாஹ், இதை படைத்தது எவ்வளவு பெரிய விஷயம். என்ன ஒரு ஆணாக, ஒரு பெண்ணாக, ஒரு மனிதனாக இந்த உலகத்துல நீ படைச்சிருக்க, அது எவ்வளவு பெரிய விஷயம், உனக்கு மட்டுமே புகழ் அப்படின்னு ஒவ்வொரு திக்ரையும் மனசார சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ திக்ருகள்ல ரொம்ப சிறந்தது, நமக்கு ரொம்ப ஈஸியானது ரசூல்லா கற்று தந்தாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு அப்புறமும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை, நூறு தடவை நம்ம சொல்ல சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த திக்ரை நம்ம தொழுது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து துவா செஞ்சு திக்ரு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எழுந்து போகக்கூடியவங்களாக இருப்போம். இந்த ரமதான்ல அந்த ஒரு தொழுகைக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பத்து நிமிஷத்தை கொஞ்ச நேரம் உட்கார்ந்து ஆரவாரம் இல்லாம கொஞ்ச நேரம் அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சு திக்ரு செஞ்சுட்டு அப்புறம் எழுந்துச்சு போகலாம். அது இல்லாம நிறைய துக்கு திக்ருகள். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம். கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறோம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். ஒரு நாளைக்கு நூறு தடவை சொல்லும்போது பத்து அடிமைகளை விடுவிச்ச நன்மை. ஒரு அடிமையை விடுவிக்கணும் அப்படின்னா நம்மளோட சொத்துல பாதி சொத்தை கொடுக்கணும். இப்போ இப்போ அடிமைகள்லாம் வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு அடிமையை வச்சிருப்பாங்க. இந்த நம்மளுடைய மணியில பார்த்தோம் அப்படின்னா பத்து லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் கொடுத்துதான் ஒரு அடிமையை விடுவிக்கணும். அடிமையை விடுவித்தல் இஸ்லாத்துல சிறந்த செயல். அப்போ அந்த நன்மையை நமக்கு எதுக்கு தரான்? இந்த திக்ரன் மூலமா. சோ அந்த திக்ரன்னா சொல்றதன் மூலமா, அல்லாஹுடைய புகழை சொல்றதன் மூலமா. குர்ஆன்லயே சிறந்த ஒரு வசனம் இருக்கு. என்ன வசனம் அது? ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். அந்த ஒரு வசனத்தை நம்ம ஓதுறதன் மூலமா, அல்லாஹுவை புகழ்படுத்துறதன் மூலமா அல்லாஹ் நமக்கு ப்ரொடெக்ஷனை ஏற்படுத்துறான். ஷைத்தான்ல இருந்தும் மற்ற எல்லா தீங்குல இருந்தும் ப்ரொடெக்ஷனை ஏற்படுத்துறான். அல்லாஹ் அதுல சந்தோஷப்படுறான். ஸோ இந்த மாதிரி அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீயுல் அஸீம், அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அஸீம், இந்த மாதிரி துவாக்கள், லா இலாஹ லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இந்த மாதிரி அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள், புகழக்கூடிய துவாக்கள், சுபஹானல்லாஹி வ பிஹம்தி. சோ இதெல்லாத்தையுமே நம்ம திரும்ப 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 சொல்லக்கூடியவங்களாக இருப்போம். இதெல்லாம் ரசூலுல்லாஹ் நமக்கு அதிகமாக சொல்லி கொடுத்தாங்க. இந்த ச இந்த துவா, இந்த திக்ருகள், இதன் மூலமா அல்லாஹ்வை எப்படி நம்ம புகழ்றோம், எப்படி நம்ம வந்து அல்லாஹ் கூட நெருக்கமாகறோம், எப்படி நம்ம அடைகிறோம் அப்படின்னு மனசார சொல்லி கேட்கக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஒரு ஒரு துவாவுமே நபிமார்கள் கேட்ட ஒரு ஒரு துவாவும் அல்லாஹ்வை புகழ் படித்துட்டு அதுக்கப்புறம் கேட்கக்கூடாதா தான் இருக்கும். அதனாலதான் ரொப்பனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துவாவை நம்ம கேட்கிறோம். இப்போ ரொப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா, ரொப்பனா ரொம்ப அல்லாஹ்வை புகழக்கூடிய அழகான வார்த்தை. ஸோ அப்போ எந்த ஒரு துவாவை நம்ம கேட்கிறதா இருந்தாலும் சரி, திக்ர் செய்யும் போதும் அல்லாஹ்வை புகழுவோம். அதற்காக மட்டும்தான் நம்மளை அல்லாஹ் படைச்சிருக்கான். அவனை புகழ்றதை தவிர நமக்கு வேற எந்த ஒரு ஆஹ் வேலையுமே இந்த உலகத்துல இல்லை. ஆனா நம்ம தான் அதை தவிர மற்ற எல்லா வேலையுமே பண்ணிட்டே இருக்கோம். ஸோ இன்ஷால்லா எல்லா வேலையும் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அல்லாஹ்வை புகழ்றதுல நம்ம ஈடுபடுவோம். எந்த ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் நம்மளால புகழ முடியும், அப்படிதானே? சும்மா உட்கார்ந்துருக்கோம் அப்படின்னாலும் அல்லாஹ்வை புகழ்ந்து நம்மளால திக்ர் செய்ய முடியும், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக்க முடியும், அல்லாஹ் கூட துவா செய், அல்லாஹ் கிட்ட நிறைய கேட்க முடியும், துவா செய்ய முடியும். அந்த ஒரு கனெக்ஷனை இன்ஷா அல்லாஹ் உருவாக்கி கொள்ளலாம், அந்த திக்ரை வழக்கமாக்கி கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்படி வழக்கமாக்கும் போது நமக்கு நிறைய நன்மைகள் வரும். அதை தாண்டி அல்லாஹ் கூட ஒரு கனெக்ஷன் இருக்குல்ல, அந்த கனெக்ஷன் நமக்கு ஏற்படும். ஸோ அதே மாதிரி குர்ஆன், குர்ஆன் தான் அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன் தான் மனிதர்களுக்கு ஷிஃபாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஷிஃபா நோய் நிவாரணியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரமதான்ல நிச்சயமா நமக்கு ஒரு நோய் நிவாரணி கிடைக்குது. குர்ஆனை நம்ம படிக்கிறோம், பட் அதை சும்மா வா வார்த்தைகளா இல்லாம, எதுவுமே வார்த்தைகளா இல்லாம அதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு படிப்போம். நம்மள நிறைய பேருக்கு என்ன ஒரு நம்பிக்கை அப்படின்னா, குர்ஆனை அரபிக்ல படிச்சா மட்டும்தான் நம்பிக்கை, தமிழ்ல படிச்சா சாரி குர்ஆனை அரபிக்ல படிச்சா மட்டும்தான் நன்மை இருக்கு, தமிழ்ல படிச்சா நன்மை இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை. அல்லாஹ் அதை குர்ஆனை வாழ்றதுக்காக தான் கொடுத்தான். அப்ப தமிழ்ல படிச்சாலும் அதற்கான நன்மையை நமக்கு அல்லாஹ் தருவான். அதை விளங்குகிறதுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கும் போது அதை விட நன்மையை நமக்கு அல்லாஹ் தருவான். ஸோ இன்ஷா அல்லாஹ் அதை அரபியில ஓதக்கூடியவங்களா இருப்போம், தமிழ்ல படிக்கக்கூடியவங்களா இருப்போம், அதை புரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட நேரத்தை செலவு பண்ணக்கூடியவங்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கும். அந்த குர்ஆனை நமக்கு படிக்க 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 உள்ளத்துல இருக்கக்கூடிய நோய்கள் அத்தனைக்கும் ஷிஃபாவாக அது அமையும். நம்மளுடைய நோன்பு உடலுக்கு மிகப்பெரிய ஷிஃபாவாக அல்லாஹ் கொடுத்திருக்கான், குர்ஆன் உள்ளத்துக்கு ஷிஃபாவா கொடுத்துருக்கான். இது ரெண்டும் சேர்ந்துச்சு அப்படின்னா எல்லா நோயை விட்டும் இந்த மாசத்துல இருந்து நம்மளால வெளியே வர முடியும் இன்ஷா அல்லாஹ்.
அப்போ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா அலைஞ்சிட்டு இருக்கோம், நமக்கு மனசு சரியில்லை, கவலை, கஷ்டம் அப்படின்னு ஓடிட்டே இருக்குமா? அதுக்கான பாஸ் தான் இந்த ரமதான். எல்லாத்தையும் பாஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு இந்த ரமதான்ல முழுக்க சரியான முறையில் நம்ம அடைஞ்சோம் அப்படின்னா, சரியான முறையில் நம்ம நடந்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்போ அல்லாஹ் அதை நமக்கு திருப்தியாக்கி ஷிஃபாவாக்கி கொடுக்குறான் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த ஷிஃபா நமக்கு வேணும் அப்படின்னா இந்த ரமதானை யூஸ் பண்ணிக்கணும். இந்த ரமதான்ல நோன்பு நோக்கிறது நமக்கு கடமை. ஆனா அந்த நோன்பு ஆனா அந்த நோன்பை சரியான விதத்துல நோன்பு நோக்கணும். இப்போ நோன்பு வைக்கும் போதும் சரி, நோன்பை முடிக்கும் போதும் சரி, அதற்கான சில வரையறைகளை ரசூல்லா சொல்லியிருக்காங்க. ரசூல்லா என்ன சொல்றாங்க? நீங்க சஹரை தாமதப்படுத்துங்க, இஃப்தாரை விரைவுபடுத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சஹரை தாமதப்படுத்துங்க அப்படின்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஆஹ் ஒரு வெள்ளை கயிறு கருப்பு கயிறுல இருந்து வெளியே வர்றது போல அந்த பகல் வெளியே வர்ற வரைக்கும் நீங்க வந்து சஹர் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சஹர் வந்து ஃபஜருடைய நேரம் வரைக்கும். அப்ப நான் மூணு மணிக்கே சாப்பிட்டுட்டு தூங்கலாமா அப்படின்னா அதை செய்யாதீங்கன்னு ரசூல்லா சொன்னாங்க. சஹரை தாமதப்படுத்துங்கன்னா ஃபஜருடைய பாங்கு வரைக்கும் நான் சாப்பிடணும், ஃபஜருடைய பாங்கு கேட்கிற வரைக்கும் நான் சாப்பிடணும் இன்ஷா அல்லாஹ். அந்த கடைசி நேரம் வரைக்கும் நம்ம சாப்பிடுறது ரசூல்லா கற்றுத்தந்த வழிமுறை நமக்கு. அதே மாதிரி ரசூல்லா சொல்றாங்க, நீங்கள் சஹர் செய்யுங்க, அதுல பரக்கத்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சஹருடைய நேரத்துல நீங்க சாப்பிடுங்க, அப்படி சாப்பிட முடியலன்னா தண்ணியாச்சும் குடிச்சுக்கோங்க, ஏன்னா அதுல பரக்கத்து இருக்கு. அல்லாஹ் அந்த உணவுல பரக்கத்தை ஏற்படுத்திருக்கான். ஸோ நம்ம நிறைய ஃபீல் பண்ணுவோம். அது ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் டூ டேஸ் பசியா இருந்திருக்கும். மற்ற நேரங்கள்ல சஹர் செய்யும் போது நம்ம சாப்பிட்ட உடனே ஆஹ் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு நல்ல ஃப்ரீயா ரொம்ப பசி எதுவும் இல்லாம ரொம்ப அழகா நம்ம பாடி அடாப்ட் ஆகும் அதுக்கு. அது எப்படி அப்படின்னா இந்த சஹருடைய உணவுல அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்திருக்கான். அந்த குர்ஆனின் மூலமா நமக்கு ஷிஃபாவை ஏற்படுத்துறான். ஸோ இதுதான் அதுல கிடைக்கக்கூடிய சந்தோஷம். இப்போ சஹரை நம்ம தாமதப்படுத்தணும். அதுக்கப்புறம் இஃப்தார், இஃப்தாரை விரைவுபடுத்துங்கன்னு சொல்றாங்க. நோன்பு திறக்கிறத விரைவுபடுத்துங்க. அல்லாஹ் நம்ம நேத்தே பார்த்தோம்ல, நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல அந்த அடியானுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம் ஒரு சந்தோஷம் அப்படின்னு ரசூல்லா சொல்லி காட்டுறாங்க. அப்போ அதை தாமதப்படுத்தணும். எப்ப திறக்கணும், எப்ப திறக்கணும், இல்ல கொஞ்ச நேரம் பொறுங்க திறக்கலாம், இவ்வளவு நேரம் நோன்பு வச்சிருக்கோம்ல, அஞ்சு நிமிஷம் போங்க, பத்து நிமிஷம் போங்க, தாமதிச்சு திறக்க கூடாது. அப்படி ரசூல்லா நமக்கு சொல்லி தரல. ஏன்னா அந்த ஆர்வலோ ஆவலோட காத்துட்டு இருக்கதை அல்லாஹ் விரும்புறான். இப்போ நோன்பு இருக்கிற வரைக்கும், நோன்பு இருக்கிற நேரம் வரைக்கும் நமக்கு அந்த தண்ணீர் ஹராம். நோன்பு முடிஞ்ச உடனே அந்த இஃப்தாரோட நேரத்தை அடைஞ்ச உடனே அது ஹலாலா மாறிடுது இல்லையா? அந்த ஹலாலா மாறுறதுக்காக காத்துட்டு இருக்கிறது. ஸோ இது மாதிரிதான் ஒரு முஃமின் மறுமைக்காக காத்துட்டு இருப்பான். நம்ம இந்த உலகத்துல எல்லாமே இருக்கு, ஆனா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருப்போம். நம்ம மது அருந்த கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, ஆஹ் கொலை செய்யக்கூடாது, புறம் பேசக்கூடாது, எல்லாமே. இப்போ நான் ஹிஜாப் போடாம நல்ல அழகான ட்ரெஸ் போட்டு போகணும் அப்படின்னு எல்லா பெண்களுக்குமே ஆசை இருக்கும், அப்படிதானே?
நல்ல அழகழகான ட்ரெஸ் போட்டு தன்னை அலங்காரம் பண்ணிட்டு வெளியே போகணும்னு ஆசை இருக்கும். ஆனா அது ஏன் செய்யாம இருக்கும் அப்படின்னா அல்லாஹுடைய கட்டளை, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்றனால. அப்ப நம்ம எதுக்காக காத்துட்டு இருக்கோம்? மறுமையில அல்லாஹ் என்னெல்லாம் கேட்கிறோம்னோ எல்லாத்தையுமே கொடுப்பான், அதுக்காக நான் இந்த உலகத்துல நான் அதை காத்துட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு கா அந்த ஒரு விஷயத்துக்காக தானே காத்துட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் இந்த நோன்பும். இந்த நோன்புல சாப்பாடு அவ்வளோ நேரம் ஹராமாக்கப்பட்டது. ஆனா அந்த இஃப்தாருடைய நேரத்துல உடனே ஹலால் ஆக்கிடுறான் அல்லாஹ். அதான் அதே மாதிரிதான் ஒரு முஸ்லீம் மறுமைக்காக காத்துட்டு இருப்பான். இந்த உலகத்துல சில விஷயங்கள் அல்லாஹ் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கான், ஹராமா வச்சிருக்கான். ஆனா மறுமையில அல்லாஹ் தன்னை நம்ம கேட்கிற அத்தனையும் கொடுப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த நேரத்துக்காக ஆர்வலா காத்துட்டு இருக்க மாதிரி இந்த நேரத்துக்கும் ஆர்வலா காத்துட்டு இருக்கணும். அதே மாதிரி இஃப்தாரை விரைவுபடுத்தணும். மகரிப்புடைய நேரம் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம இஃப்தாரை வந்து ஆஹ் நோன்பை திறக்கக்கூடியவங்களாக இருக்கணும். ஸோ அதனால அதை தாமதப்படுத்தி அஞ்சு நிமிஷம் இரு, பத்து நிமிஷம் இரு, அதுக்கப்புறம் நான் நோன்பு திறந்துக்கிறேன், நான் வந்து ரொம்ப ஈடுபாடா இருக்கேன், நான் வந்து ரொம்ப இபாதத்தா இருக்கேன் அப்படின்றத அந்த நேரத்துல காட்டக்கூடாது. ரசூல்லா எதை சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் மார்க்கம். ரசூல்லா சொல்லி கொடுக்காத எதுவுமே மார்க்கம் இல்லை. அப்ப ரசூல்லா இதை செய்யுங்கன்னு சொன்னா நம்ம செய்யணும், செய்யாதீங்கன்னு சொன்னா செய்யக்கூடாது. ரசூல்லா எதை சொல்லுவாங்க? அல்லாஹ் சொன்ன கட்டளைகளை மட்டும்தான் சொல்லுவாங்க. சோ அப்போ ரசூலுல்லாவே வந்து செய்யலை அப்படின்றத நான் இன்னும் எக்ஸ்ட்ரா அடி அதிகப்படுத்தி மார்க்கத்தை நான் இன்னும் ரொம்ப டீப்பா ஃபாலோ பண்றேன் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் செய்யக்கூடாது. மாதவிடாய் பெண்கள் நோன்பு நோற்க கூடாது. எதற்காக கூடாதுன்னு சொல்லிட்டாங்க? எனக்கு பரவாயில்ல நல்லா இருக்கு நான் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு வைக்கலாமா? கூடாது. ரசூல்லா சொல்லி கொடுத்துட்டாங்க, சொல்லி காமிச்சிட்டாங்க நமக்கு. அல்லாஹ் தடுத்துட்டான். அப்ப அல்லாஹ் தடுத்ததை நம்ம கேட்கிறதும் அது நமக்குடைய ஒரு நன்மையாக அல்லாஹ் எழுதுறான் இன்ஷா அல்லாஹ். சோ அந்த நேரத்தையும் நம்ம கவனமா வச்சுக்கணும். இந்த சஹருடைய நேரமும் இஃப்தாருடைய நேரமும் நம்ம சாப்பிட்றதுக்கான நேரம் இல்லை, கிளியரா புரிஞ்சுக்கணும். நம்ம சஹருடைய நேரத்தை பொறு பொறுத்தவரை அதுதான் தஹஜுடைய நேரம். அது வானத்துடைய கடைசி வானத்துக்கு வந்து நம்மளை படைச்ச இறைவன் நமக்காக காத்துட்டு இருக்கான். எதுக்காக? நம்ம கிட்ட பாவ மன்னிப்பு, என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்டுட்டு காத்துட்டு இருக்கான். என்கிட்ட தன்னோட தேவைகளை கேட்கிறவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு காத்துட்டு இருக்கான் அல்லாஹ். அப்ப அந்த நேரத்துல நான் வெறும் சாப்பிடாம அந்த நேரத்துல சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே அந்த நேரத்துக்கு கொஞ்சம் முன்னாடியே எழுந்து தஹஜத் தொழக்கூடியவங்களாக இருப்போம். தஹஜத் தொழுதுட்டு அந்த நேரத்துல அதிக அதிகமா துவா செய்வோம். என்னெல்லாம் தேவை இருக்கோ எல்லாத்தையும் கேட்போம். அல்லாஹ்வால முடியாதது எதுவுமே இல்லை. ஸோ இம்பாசிபிளா இருக்கக்கூடிய விஷயம் இருக்கா கேட்போம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப இம்பாசிபிளான ஒரு விஷயம் செய்யவே முடியாது யா அல்லாஹ், ஆனா நீ செஞ்சு கொடு, அது நன்மையான காரியம் செஞ்சு கொடு. இப்ப நான் வந்து ஒரு ஆஹ் நியத் வச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ், நம்ம வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டணும், ஸோ நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல் கட்டணும். அதெல்லாம் சாதாரணமா ஒரு ஆளா செய்ய முடியாது, கஷ்டமான விஷயம் தான். ஆனா அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்வோம்.
ஏன்னா அல்லாஹ்வால முடியும், அல்லாஹ் செஞ்சு கொடுப்பான். ஸோ இந்த மாதிரி இம்பாசிபிளான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம கேட்போம். அது நன்மையான காரியமாக அது அல்லாஹ் இந்த உலகத்திலையும் மறுமையிலும் நமக்கு நன்மையாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஸோ அந்த மாதிரி எல்லா துவாக்களையும் இந்த சஹருடைய நேரத்திலையும் இஃப்தாருடைய நேரத்திலையும் அதிக அதிகமாக கேட்போம். அதே மாதிரி நோன்பாளியுடைய துவா மறுக்கப்படாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்போ நோன்பு வச்சுட்டே எவ்வளவு துவா செய்யணும். அப்போ இந்த மாசம் ஃபுல்லா துவாவுடைய மாசம். அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கிட்டே இருப்போம். திக்ரு செய்வோம், துவா செய்வோம், திக்ரு செய்வோம், துவா செய்வோம். அல்லாஹ்வை புகழ்வோம், அல்லாஹ் கிட்ட கேட்போம், அல்லாஹ்வை புகழ்வோம், அல்லாஹ் கிட்ட கேட்போம். அப்படி கேட்கும்போது அல்லாஹ் தரமாட்டேன்னு சொல்லவே இல்லை, தந்துகிட்டே இருப்பான். ஸோ அதனால அந்த ரெண்டு நேரத்தையும் சந்தோஷமான முறையில அல்லாஹ் கிட்ட கம்யூனிகேஷன்ல இருந்துட்டே இருப்போம். அழுது கேட்போம், பாவம் மன்னிப்பு அதிக அதிகமா கேட்போம். இந்த இந்த மாசம் வந்து பாவ மன்னிப்புக்கான மாசம். ஸோ இதுவரையும் எவ்வளோ தப்பு பண்ணியிருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அந்த மாதிரி எந்த தவறு நான் செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிரு அல்லாஹ். என்னுடைய கபூர் வாழ்க்கையில் லேசாக, என்னுடைய மறுமை வாழ்க்கையில் லேசாக, எனக்கு சொர்க்கத்தை கூடிய அல்லாஹ். நான் உன்னை எவ்வளோ கோவப்படுத்திருக்கேன், நீ எவ்வளோ என்கிட்ட பொறுமையா இருந்திருக்க, அதற்காக என்னை மன்னிச்சிரு அல்லாஹ். நான் பெருமை கொண் கொண்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி நான் நிறைய தவறுகளை செஞ்சிருக்கேன், நீ தடுத்த விஷயங்களை செஞ்சிருக்கேன், என்னை மன்னிச்சிரு அல்லாஹ் அப்படின்னு நிறைய பாவ மன்னிப்பு கேட்போம். ஸோ இன்னைக்கு இருந்து நம்ம என்ன இன்க்ளூட் பண்ணிக்கணும், அதிகமா நம்மளோட திக்ரை அதிகமா இன்க்ளூட் பண்ணிக்கணும். சஹருடைய நேரத்தையும் இஃப்தாரோட நேரத்தையும் கொஞ்ச நேரம் கூட வீணாக்காத மக்களாக அதை முழுக்க முழுக்க உபயோகிக்கக்கூடியவங்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்படி அதை உபயோகிச்சு அதிக அதிகமாக குர்ஆனை ரீட் பண்ணுவோம், அந்த குர்ஆனை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம், அதை நம்மளோட வாழ்க்கையா மாற்றுவோம். ஸோ உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அல்லாஹ் ஷிஃபாவை ஏற்படுத்தி நமக்கு இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் சந்தோஷமான திருப்தியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்படி திருப்தியாக வாழக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருளட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாஹிர் தவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.